அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானால் நடுங்கும் தமிழ்நாட்டின் முக்கிய ஊடகங்கள், இது குறித்த தகவலை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் சீமான் ஆஜராக போறாரு அப்படின்றது தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா சீமானுக்கு ஆதரவு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சென்னைக்கு வந்திருந்தது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய அரசியல் கட்சிகளை மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஊடகங்களுமே கதி கலங்க வச்சிருக்கு அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முன்னணி ஊடகங்கள் சீமானை புறக்கணிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறத தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமே போய் சேர்ற மாதிரி நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பல யூடியூப் சேனல்கள் நாம் தமிழர் கட்சி குறித்தும் சீமானை குறித்தும் எல்லா அப்டேட்டையும் யூடியூப்ல விட்டுட்டே இருக்க காரணத்தினால எதனால இந்த மாதிரியான விஷயங்களை நியூஸ் சேனல்ஸ் கவர் பண்ண மாட்டாங்க அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டு தற்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த முக்கிய ஊடகங்களான தந்தி, பாலிமர், புதிய தலைமுறை இது போன்ற எல்லா ஊடகங்களுமே வேற வழியே இல்லாம சீமானுடைய செய்திகளை வெளியே காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆரம்ப காலத்துல சீமானை ரொம்பவே புறக்கணிச்ச இந்த மாதிரியான ஊடகங்கள் தற்போது வேற வழியே இல்லாம சீமான செய்திகளை காட்டி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்திருக்கிறது. உண்மையிலேயே சீமானுக்குன்னு மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள், நாம் தமிழர் கட்சியின் ஆதரவாளர்கள் கிடைத்திருக்கக்கூடிய வெற்றியாகவே பார்க்கப்படுது. ஏற்கனவே திமுக நிர்வாகிகள் நேரடியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய ஊடகங்களிடம் சீமான் அவர்கள் குறித்த செய்திகளை நாங்கள் பார்க்கவே கூடாது, அப்படி மீறி நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய தொலைக்காட்சி தமிழ்நாட்டில் இருக்கவே முடியாது அப்படின்ற ஒரு பெரிய மிரட்டலை கொடுத்திருந்தாங்க அப்படின்றத அந்தந்த சேனலில் பணிபுரியக்கூடிய ஒரு சில ஊழியர்கள் பார்த்தீங்கன்னா நம்மிடம் பகிர்ந்திருந்தாங்க. இப்படி மிரட்டல்கள் வந்த பிறகு கூட மக்களுடைய அழுத்தத்தினால தற்போது இந்த ஊடகங்கள் இப்படி செயல்படுறது அப்படின்றது சீமானால ஊடகங்கள் கதி கலங்கி போயிருக்காங்க அப்படின்றதான் காட்டுது. ஏன்னா இனி வரக்கூடிய காலங்களில் சீமானுடைய வளர்ச்சி அதிகரிச்சுட்டு தான் இருக்கும் அப்படின்னும் போது நிச்சயமாக எல்லா இடங்கள்லையுமே மக்கள் சீமான் என்ன நினைக்கிறாரு, சீமான் என்ன பேசுறாரு அப்படின்றத பார்க்கறதுக்கு ஒரு பெரிதளவில் ஆர்வம் காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஆர்வத்தின் வெளிப்பாடு தான் தற்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் சீமானுடைய செய்திகளை வேற வழியே இல்லாமல் காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. திமுகவுடைய அழுத்தத்தையும் தாண்டி சீமானுடைய வளர்ச்சியை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், சீமானுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்த பிறகு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளும் ஒன்று சேர்ந்ததை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் உங்களுடைய கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.